ஃபாரின் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற நண்பர்களுக்கு அந்த உத்தியோகம் அல்லது ஊரையே மாத்துறதுக்கான ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார்.
ம்.
அதே போல் நீண்ட நாளாக நான் வெளியில் போயிட்டு செட்டில் ஆகணும், அல்லது தகப்பனாரே பிரச்சனையாக இருக்கார், அவருடைய உடல்நிலை பிரச்சனையாக இருக்குன்னா தகப்பனாருடைய ஆரோக்கியம் மேம்பட்டுரும் அந்த காலத்தில். அதாவது மேச ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு அவர் நகர்வு பெற போறார். மூன்றாம் இடம் குருவுக்கு ஒரு ஆகச்சிறந்த இடமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளிப்படையாக சொல்லணும்னா இல்லைங்கிறதா உண்மை. ஏன்னா சொந்த மண்ணில் இருக்கிறவங்கள விட மூணு ஒன்பதாம் தொடர்பு வெளியிடங்களை குறிக்கக்கூடிய அமைப்பு. எப்பெல்லாம் மூணாம் இடத்திற்கு குரு போகிறாரோ அப்பெல்லாம் நம்மளுடைய முயற்சியில ஒரு மந்தத்தன்மையை ஏற்படுத்திடுவார். இந்த ராசிக்கு ஆகாத கிரகம் குரு பகவான். ஜோசியர் சொல்லிட்டாரு ரிஷப ராசிக்கு ரொம்ப டாப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு உட்காந்து விட்டத்தை பார்த்துட்டு கனவு கண்டுட்டு இருந்தா ஒன்றும் கிடைக்காதுங்க. இங்க ஒரு லட்சம் கொடுத்தா பத்து லட்சம் தரங்கிறாங்க, அதுல கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்றேன், ஷார்ட் பீரியட்ல வட்டி கொடுத்து பெரிய ஆள் ஆயிடுறேன் அப்படின்னு வேலையை விட்டுருவாங்க. ஒட்டுமொத்த சேமிப்பையும் தூக்கிட்டு போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. கடன் வாங்குறது நண்பரா இருப்பார், இவர் கையெழுத்து போட்டு மாட்டிக்கிடுவார். ஏமாற்றுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் நமக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுல மட்டும் நம்ம கொஞ்சம் சூதானமா தப்பிச்சுக்கிட்டோம்னா ஓகே. எச்சரிக்கையா இருக்கணும்னா பண விஷயத்துல தாங்க. எதுவுமே சொல்ற அளவுக்கு என்னங்க கட்டமே சரியில்லையா அப்படிங்கிற மாதிரி தான் சிம்மராசிக்காரங்க இருக்கீங்க.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜோதிடர் Yogi Jayaprakash அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட குரு பெயர்ச்சி பலன்கள் குறித்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
ஐயா வணக்கம்.
இப்போ சனி பெயர்ச்சியை தொடர்ந்து மே மாதம் குரு பெயர்ச்சி வருது. இந்த குரு பெயர்ச்சிக்கான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு எல்லா ராசிக்காரர்களும் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்க. இப்போ ஒன்று நம்ம பார்க்கலாம்.
நிச்சயம்.
முதலாவதா மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியில என்னென்ன மாதிரியான பலன்கள் உண்டு?
மேச ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு முக்கியமான கிரகம். ஏன்னா அந்த ராசிக்கு பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி குரு தாங்க. இப்போ அவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய ஒரு சாதகமான வீட்டில் தான் இருக்கார். இந்த பெயர்ச்சியின் மூலம் வர மே மாதம் பதினான்காம் தேதி அவர் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்குள்ளே போக போகிறார். அதாவது மேச ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு அவர் நகர்வு பெற போறாருங்க. மூன்றாம் இடம் குருவுக்கு ஒரு ஆகச்சிறந்த இடமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளிப்படையாக சொல்லணும்னா இல்லைங்கிறது தான் உண்மை, சரிங்களா? ஆனால் இதில் ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு அமர்ந்த இடத்தை காட்டிலும் அவர் எந்த வீட்டெல்லாம் பார்க்குறாரோ அவருக்குன்னு ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வைன்னு மூணு பார்வை உண்டு. அந்த பார்வையின் மூலமாக இந்த ராசிக்கு எந்த பாவகங்களை பார்க்கிறாரோ அந்த பாவகம் சார்ந்த விஷயங்களை வளர்த்து விட்டுருவார்.
ம்ஹும்.
அப்போது குருவுக்கு ஒரு தனி சிறப்பு என்னன்னாங்க, சனி இங்கே அமர்ந்தா தீமை நன்மை அப்படின்னு பிரிக்கலாம், ராகு கேதுக்கள் இங்கே அமர்ந்தா தீமை நன்மைன்னு பிரிக்கலாம். குரு அமர்ந்த இடம் தவறானாலும் அவர் பார்வையில நன்மையை கொடுத்துட்டு போயிடுவார்.
ஓ.
அதனால தான் குரு எப்பவுமே நம்ம தூக்கி கொண்டாடுறது. அவர் நெகட்டிவான இடத்துல அமர்ந்தாலும் நன்மையை கொடுத்தே தீமையை கொடுப்பார். அந்த விதத்துல முதல்ல இவங்களுக்கு நன்மை எங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மூன்றில் அமருகின்ற குரு முக்கியமான மூணு விஷயத்தை தருவார்.
ம்ஹும். ம்.
ஒன்று, இடமாற்றங்கள்.
ஓ.
அம இருக்கிற வீடு மாற்றமாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் நம்ம சிட்டியில் அவங்க நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அடிக்கடி மாறிக்கிட்டே இருப்பாங்க வாடகை வீடு. அந்த மாதிரி இடமாற்றங்கள் எதையேனும் கொடுத்தாலும் எடுத்துக்கிடுங்க. அதே போல் நீண்ட நாளாக நான் வெளியில் போயிட்டு செட்டில் ஆகணும், ஃபாரின் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற நண்பர்களுக்கு அந்த உத்தியோகம் அல்லது ஊரையே மாற்றுறதுக்கான ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார்.
ம். ஓஹோ.
மூணாவது, இந்த கொள்கை ரீதியாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொள்கை பிடிமானமாக இருப்பாங்க, இதுதான் சரி இதுதான் தவறு, அந்த மாதிரியான அமைப்புகளில் மனமாற்றத்தையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புண்டு.
ம். ம்.
ஆக எந்த மாற்றத்தை குரு தந்தாலும் அது நல்லா தான் இருக்கும், அதை எடுத்துக்கிறது நல்லது.
நிச்சயம். ம்.
ரெண்டாவது, இந்த காலகட்டத்தில் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து அவர் தன்னுடைய ஏழாம் பா அதாவது ஏழாம் பார்வையாக தனுசு வீட்டை பாக்கியஸ்தானத்தையே பார்க்குற அப்படிங்க.
ம்.
பாக்கியஸ்தானம் எப்பெல்லாம் குருவின் பார்வையில் வருதோ நமக்கு தடைபட்டு இருக்கின்ற கிடைக்க வேண்டிய சில நல்ல விஷயங்கள்லாம் அப்போ கிடைச்சிரும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி தொடங்குதுங்க.
ம். ஆமா.
இந்த நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த குருவின் பெயர்ச்சி சாதகமற்ற இடத்துல இருக்குது, ஏழரை சனி ஒரு பக்கம் இருக்குது, ஏழரை சனி விரயத்தை தரும்.
ம்.
இப்போ அவர் பாக்கியத்தை குரு பார்க்கிறார். நல்ல விஷயங்களை நம்ம நடத்திக்கிறதுக்காக அந்த விரயத்தை நம்ம பயன்படுத்திக்கிடலாம்.
ம்.
ஒரு உதாரணத்திற்கு திருமணம் முடிக்கிறது, குழந்தை பிறக்குன்னா அதுக்கான விஷயங்கள் செய்கிறது, ஒரு சொத்து வாங்குறது, இந்த மாதிரியான சுப விஷயங்களுக்காக செலவுகளை செய்கிற ஒரு அற்புதமான காலகட்டம். பணம் போகுதான் போகுது, ஆனால் ஒரு பொருளாக நம்மக்கிட்ட திரும்ப வந்துடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனை அடுத்ததாக தகப்பனாரோடு ஏதேனும் உறவு பிரச்சனை இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் அது நிவர்த்தி ஆயிரும்.
ம்.
அல்லது தகப்பனாரே பிரச்சனையாக இருக்கார், அவருடைய உடல்நிலை பிரச்சனையாக இருக்குன்னா தகப்பனாருடைய ஆரோக்கியம் மேம்பட்டுரும் அந்த காலத்தில்.
ம்.
அது ஒரு சிறப்பான அமைப்பு. உயர்கல்விக்கு இது அற்புதமான காலகட்டம்.
ம்.
சொந்த மண்ணை விட்டு வெளியில் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, நான் இந்த கோர்ஸ் தான் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்குலாம் மேக்ஸிமம் இது கிட்டிரும். இப்போ நம்ம சொல்கிற எல்லா பலன்களுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தையும் வச்சு நம்ம பார்த்துக்கிடணுங்க. ஏன்னா நம்ம என்னதான் கோச்சாரத்தில் அப்படி இப்படின்னு பேசினாலும் அதோடைய அதிகபட்ச பலம் பத்து சதமானம். அப்போ மீதம் இருக்கிற தொண்ணூறு சதமானம் அவங்க சுய ஜாதகத்தின் அடிப்படையிலானது. இப்போ குரு நல்ல இடத்த பார்க்குறாரு, அது கிடைக்கும் இது கிடைக்கும் நம்ம இங்கே பேசிடுவோங்க. தசாபுக்தி நடந்தால் தான் கிடைக்கும்.
ம்.
அதுதான்.
ம்.
ஏன்னா அந்த அந்த நிலைப்பாடுங்கிறதுல பத்து சதமானம் தான் குருவின் கையில், குரு இல்லை ஒட்டுமொத்த கோச்சாரத்தின் கையில் இருக்குது. அதன் அடிப்படையில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா கல்யாணம். ஏழாம் பாவகத்தை குரு பார்க்கிற பொழுது ஏழரை சனி குடும்பத்தில் பல பிரச்சனையும் கொடுப்பார். ஆனால் இந்த குரு பார்வை அதை கட்டுப்படுத்தும். இப்போ குரு வந்து உங்களுக்கு நன்மைகளை பெரிதாக தரலனாலும் உங்களுடைய பிரச்சனைகளை கட்டுப்படுத்துகின்ற ஒரு அரணா அமைவார். இந்த குரு பெயர்ச்சி அதுதான் ஒரு தனி சிறப்புங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம். ம். ம்.
சரிங்களா? கும்பத்தை பார்க்கின்ற, அதாவது மேஷத்துக்கு பதினொன்றாம் வீட்டை மூன்றாம் இடமா பார்த்து பூர்வீகத்தில் இருக்கிறவங்கள விட வெளியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுத்துட்டு போயிடுவார். இப்போ உதாரணத்துக்கு பூர்வீகத்தில் ஒருத்தர் பூக்கடை வச்சிருப்பார், அவருக்கு வருமானம் நார்மலாக தான் இருக்கும். அதே மேசராசிக்காரர் அங்கிருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி வெளியில தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார், அவருக்கு வருமானம் நல்லா இருக்கும், அவருடைய தொழில் சிறப்பாக ஓடும்.
ம்.
ஏன்னா சொந்த மண்ணில் இருக்கிறவங்கள விட மூணு ஒன்பதாம் தொடர்பு வெளியிடங்களை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி அது கொடுத்துரும்.
ம். ம்ஹ்ம்.
இது ஒரு ஆகச்சிறந்த அமைப்புங்க. அதனை அடுத்தது நீண்ட நாளாக இந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு, குறிப்பாக மெடிக்கல் ஏதேனும் இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சின்ன சின்னதாக மருத்துவ உதவிக்கு பிறகு குழந்தை பாக்கியம்லாம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான ஒரு பலமான காலகட்டம்.
ம்.
சரிங்களா?
நிச்சயமா.
இது ஒரு பக்கம் பொருளியலை சார்ந்து போயிட்டு இருக்கவங்களுக்கு.
சரி.
ஆன்மீக நாட்டங்கள்ல இருக்கிறவங்களுக்கு மூணு ஒன்பதாம் இட தொடர்புங்கிறது தான் ஒரு மானசீக குருநாதர் கிடைக்கிறதுக்கான அமைப்பு. சரிங்களா?
ம். ம்.
மூணில் அமர்ந்து ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டையே பார்க்கிறார். நமக்கு வழிகாட்டுவதற்கு உபதேசம் கொடுக்கறதுக்குன்னு ஒரு மானசீக குருநாதர் கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டம். ஜாப்ல ஏதாவது சேஞ்ச் பண்ணணும், டிரான்ஸ்ஃபர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஜாப் சேஞ்சுக்கான ஒரு குட் பீரியட். ஸோ இந்த திங்ஸ்லாம் மேசராசினியர்களுக்கு சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள், அலைச்சல் இருந்தாலும் நன்மையாகவே முடிஞ்சிடும். சரிங்களா?
நன்மைகள் சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா.
என்னென்ன விஷயங்கள்ல மேஷராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
ஆமாம், மூன்று விஷயங்க. அதாவது எதிர்க்க ஒரு நபர் இருக்கார், அவர்கிட்ட நான் நேராக பேசுறதுக்கும் நம்ம சொல்லுவோம் இல்லையா, தலையை சுற்றி மூக்க தொடுறதுன்னு, அந்த விஷயம் இந்த பீரியட்லேயே உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டுல சனி, மூணாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். எந்த ஒரு செயலையுமே எடுத்தோம் முடிச்சோம்னு இல்லாமல் கால விரயம் அல்லது அலைச்சலை ஏற்படுத்தி தான். அது உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால், நீங்கள் எடுக்கின்ற முயற்சி வெற்றி ஆயிரும், ஆனால் இடையில இருக்கின்ற அந்த செயல்பாடு இருக்கு பாருங்க, ரொம்ப ப்ரெஷர் பண்ணும்.
ம். ம்.
அதனால் பாதியில் எங்கேயும் கழண்டு ஓடிடக்கூடாது. என்னங்க இவ்வளோ ப்ரெஷர் தருது அப்படின்னு சொல்லிட்டு கழண்டு ஓடிட்டீங்கன்னா வெற்றியின் சுவையை அனுபவிக்க முடியாது. அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும்.
ம்.
ரெண்டாவது, இந்த காலகட்டம் நம்ம என்ன இடத்துல ஒரு வேலையை செய்தாலும் சரி, எந்த இடத்துல நம்ம நிலை பெற்றிருந்தாலும் சரி, அந்த இடம் சார்ந்து அந்த சூழலில் நமக்கு டிஸ்டர்பன்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு வேலை செய்கிறோம், கூட இருக்கவங்களால டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும்.
ம்.
ஒரு வாடகை வீட்டில் இருக்கோம், நம்ம சுற்றுப்புறத்தில் இருக்கிறவங்களால டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும். அப்போ பிறரின் கருத்துக்களுக்கு நம்ம காது செவிமடுக்காமல் நம்ம வேலையை கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா போதுமானது. மூன்றாவது, இந்த மூணாம் இடத்துல குரு இருக்கும்போது ஒரே ஒரு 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 தடை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முயற்சியை குறிக்கிற பாவகம் அதுதான். எப்பெல்லாம் மூணாம் இடத்திற்கு குரு போகிறாரோ அப்பெல்லாம் நம்மளுடைய முயற்சியில ஒரு மந்தத்தன்மையை ஏற்படுத்திடுவார்.
ஓஹோ!
இப்போ சனி மூணாம் இடத்துக்கு போகிறதுக்கும் ராகு மூணாம் இடத்துக்கு போகிறதுக்கும் குரு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அவங்க இப்போ ஒரு சனியோ குரு ராகுவோ அங்கே போகிறாங்கன்னா வெறித்தனமாக போராடியாச்சும் வாங்கிடுவாங்க. குரு இருக்காங்கன்னா நமக்கு எதுக்குங்க வம்பு அப்படின்னு போயிடுவாங்க.
ம்.
ஆனால் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு இருக்கும், இவங்களுடைய அசௌகரியமாக ஃபீல் பண்ணி அதை விட்டுட்டு வந்துடுவாங்க.
ம்.
இல்லை பயந்து போயிட்டு நமக்கெல்லாம் இது சரிப்பட்டு வராதுன்னு கேட்டை மட்டும் பார்த்துட்டு உள்ளே வந்துடுவாங்க. கேட்டுக்கு உள்ளே திறந்து போயிருந்தால் உண்மையிலே எளிமையான விஷயங்கள் இருந்திருக்கலாம்.
ம்.
அப்போ நீங்கள் வெளியிலிருந்து எதையும் முடிவு பண்ணி பாதியில் விட்டுட்டு வராதிங்க.
ம்.
ஒன்ஸ் இறங்கிட்டு முயற்சி பண்ணி தோற்று போயிட்டு வாங்க, அந்த ஒரு அனுபவமாச்சும் கிடைக்கும். சரிங்களா? அதை ஒன்று கவனமாக வச்சுக்கிடணும். இந்த காலகட்டம் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சொத்துக்கள், கையில் இருக்கிற பொருட்களை வந்து நம்ம கையை விட்டு போகிறது மாதிரியான ஒரு காலகட்டம். நெருக்கடியின் பேரில் கடன் தொந்தரவுனால நம்ம சொத்து விற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். அப்போது அந்த மாதிரியான நெருக்கடிகள் யாருக்காவது இருக்குது. குறிப்பாக இந்த சேம் பீரியடில் அவங்கவங்க சுய ஜாதகப்படி ஏதேனும் ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் அல்லது பாதகம், இந்த நான்கு பாவகம் சம்மந்தப்பட்டு ஏதேனும் ஒரு தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த காலகட்டங்களில் எக்கனாமிக்கில் அகலக்கால் வைக்காமல் இருந்துக்கிட்டாங்கன்னா பெரிய இழப்புகளை சந்திக்க மாட்டாங்க. சரிங்களா? இந்த நாலு விஷயங்களில் கவனமாக இருந்துக்கிட்டால் போதும்.
கண்டிப்பா. ம். அடுத்ததா ரிஷப ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள்.
ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னாங்க, குரு பெயர்ச்சின்னு இல்லை, எல்லா பெயர்ச்சியும் பர்ஃபெக்டாக இருக்கிற ஒரு ரெண்டு மூணு ராசியில் குரு இந்த ரிஷப ராசிக்காரங்க ஒருத்தவங்க.
ஓ!
சரிங்களா? இந்த ராசிக்கு ஆகாத கிரகம் குரு பகவான். ராசிக்கே எட்டுக்குடையவன்.
அவர் இப்போ ரெண்டாம் வீட்டுக்கு வரார். அவர் கெட்டவர் தான், ஆனால் அவர் சில கட்டுப்பாடுகளின் பேரில் நன்மையை தர வேண்டிய ஒரு இடத்துல அமர்றார். இப்போ ரெண்டாம் இடத்துல குரு வரும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது முக்கியமான மூணு பாக்கியத்தை குறிக்கக்கூடிய இடம்ங்க. தனம், வாக்கு, குடும்பம்னு சொல்லுவோம். இது வரைக்கும் நம்ம பேச்சையே மதிக்காத பயலன் கூட நம்ம பேச்சை கேட்பாங்க. அவர் சொன்னால் கரெக்டாக இருக்குங்க.
ம்.
ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்க தான் சொல்லியிருப்பாங்க, அவர்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு. யார்கிட்ட நம்ம தலை குனிஞ்சோமோ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு பலத்தை இவர் கொடுத்துருவார். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல சனி வந்து பர்ஃபெக்டான அமைப்பில் வரார். ஸோ இந்த குரு, இந்த சனி, இந்த ரெண்டு பேருடைய காம்பினேஷனில் இவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி சூப்பராக இருக்கும்.
ம்.
ஆல்ரெடி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க அல்லது தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க, இது ஒரு அற்புதமான காலகட்டம்ங்க. அதாவது இந்த மாதிரி கோல்டன் பீரியட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேராக ஒரு டென் இயர்ஸுக்கு ஒன்ஸ், டுவெல் இயர்ஸுக்கு ஒன்ஸ் அந்த மாதிரி தான் எல்லா கிரகமும் பர்ஃபெக்டாக வராது. நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு பாருங்கள், பத்தில் ராகு இருக்கிறதுங்கிறது சிறப்பு, இந்த பெயர்ச்சியில் பத்தில் வராங்க.
ம்.
பதினொன்றில் சனி இருக்கிறதுங்கிறது முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை தான் ரெண்டரை வருஷம் கிடைக்கிற ஒரு அமைப்பு, இந்த பெயர்ச்சியில் அங்கே வரார்.
ம்.
குரு வந்து சில முக்கியமான ஐந்து இடங்கள்ல இருக்கிறது சிறப்பு, அதில் ஒன்று ரெண்டாம் இடம், இப்போ ரெண்டாம் வீட்டுக்கு வரார்.
ம்.
இருக்கிறதே கோச்சார பலனில் நாலு ராஜ கிரகம் தான், அந்த நாலு பேருமே பர்ஃபெக்டான இடத்துக்கு வராங்க.
ம்.
ஸோ இது ஒரு அரிதான காலகட்டம். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உழைக்க உழைக்க கற்றுக்கணும்.
ஓ.
எல்லாம் கிடைச்சிரும், ஜோசியர் சொல்லிட்டாரு ரிஷப ராசிக்கு ரொம்ப டாப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு உட்காந்து விட்டத்தை பார்த்துட்டு கனவு கண்டுட்டு இருந்தால் ஒன்றும் கிடைக்காதுங்க. சரிங்களா? என்ன கிடைக்கும்? அங்கே அமைதியாக படுத்துக்கிட்டு இருந்தால் சுகம் கிடைக்கும், அவ்வளவுதான். பணம்லாம் கிடைக்காது, வருமானம்லாம் கிடைக்காது. இந்த காலகட்டத்தில் தான் நம்ம ஓடு ஓடுன்னு ஓடி நம்மளுடைய எல்லா பொட்டன்ஷியலையும் யூஸ் பண்ணி நம்ம அந்த செயல்படணும். செயல்பட்டீங்கன்னா வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
அதனை அடுத்ததாக திருமணம் முடியாதவங்க, திருமணம் ரொம்ப தாமதம் பெற்றுக்கிட்டு இருக்கவங்க, அல்லது ஏற்கனவே சில தவிர்க்க முடியாத சூழலால் மன வாழ்க்கை பிரிவினை பெற்றவங்க, மறு திருமணத்திற்காக முயற்சிக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல குட் பீரியட்.
ம்.
அதனை அடுத்தது அந்த கடன் தொந்தரவுல சிக்கி தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம முன்னோர்கள் கூட சொல்லிட்டு போயிருக்காங்க, இருக்கிறதுலே ரொம்ப கொடுமை எதுப்பா அப்படின்னு கேட்டால் கடன் பட்டார் நெஞ்சம் போல பதறு அப்படிங்கிற மாதிரி.
ஆமாமா.
நோயை கூட அவங்க பெருசாக சொல்லல, கடனை தான் பெருசாக சொன்னாங்க.
ம். ம்.
அப்போ அப்பேற்பட்ட கடனை கட்டுப்படுத்துறதுக்கான பீரியட் இது.
ஓ.
இந்த கோச்சாரம் என்ன சொல்லுதுன்னா உங்கள் கடன் குறைஞ்சிரும்னு சொல்லுது. ஏன்னா பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக இருக்கும்னு காட்டுதுங்க. சரி, அது குறையுமா தீருமா அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, கோச்சாரம் உறுதியாக குறையும்னு காட்டுதுங்க. அது தீருமா தீராதங்கிறது உங்கள் பர்டிகுலர் ஜாதகத்தை பொறுத்தது. ஏன்னா உங்கள் ஜாதக தசாபுக்தியும் வலுப்பெற்றுச்சுன்னா கடனே இல்லாமல் போயிடும்.
ம்.
கொஞ்சம் தசாபுக்தி நார்மலாக இருக்குது, கடனை குறைச்சிரும் கோச்சாரம்.
ம். ம்.
ஏன்னா கோச்சாரத்துன்னு ஒரு சதமானம் தான் பலம் இருக்குது, அந்த சதமானத்துக்கு உட்பட்டு சூப்பர்.
ம்ஹ்ம்.
அதனை அடுத்துதான் இந்த குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனைகள் பஞ்சாயத்துகள் கடந்த காலங்களில் ஓடி இருந்திருக்கு.
ம்.
அந்த எல்லா பஞ்சாயத்துக்கும் இப்போ ஒரு தீர்வு கிடைச்சிரும்.
ம்.
அந்த பிடிக்காத உறவுகள் அல்லது பிரிந்து போன உறவுகள் எல்லாரும் மீண்டும் வந்து ஒன்றா சேர்ற ஒரு அற்புதமான காலகட்டம். உங்களுக்கு சுருக்கமாக ஒரே வார்த்தையில் ரிஷபத்துக்கு சொல்லணும்னா, தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், தொழில் அமைப்பு, மதிப்பு, மரியாதை எல்லாவற்றிலும் சிறப்பு.
அருமை.
வேலையே இல்லாதவங்களுக்கு கூட வேலை கிடைக்கும்.
ம்.
ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதில் நல்ல நகர்வு கிடைக்கும்.
ம்.
சரிங்களா?
ம்.
நான் அங்கே குறை இங்கே குறைன்னு பெருசாக சொல்கிற அளவில் இல்லை.
ம்ஹ்ம்.
சரிங்களா? ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்டேஜ் எல்லாவற்றிலும் சிறப்பு.
நிச்சயம்.
உங்கள் சுய ஜாதகமும் அங்கே ஒத்துழைச்சிருச்சு, நல்ல தசாபுக்தி போயிடுச்சுன்னா நான் சொன்னது எல்லாமே அப்படியே நடந்துரும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா. ஆ.
சரிங்களா?
ரிஷபராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நன்மைகள் சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாக.
இருந்தாலும் இந்தந்த விஷயங்கள்ல அவங்க கொஞ்சம் கவனமா இருந்துட்டா இன்னும் உங்களுக்கு நல்லது இந்த குரு பயிற்சியில அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
நிச்சயமா நிச்சயமா.
எட்டாம் அதிபதி போய் ரெண்டில் அமர்றாருங்க. இந்த எட்ட இப்போ தான் சொன்னேன் இல்லையா, நீங்கள் இந்த அதிர்ஷ்டத்தை நம்பி மேலே விட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது.
ம்.
இந்த எட்டு ரெண்டாம் இடம் எட்டு அஞ்சாம் இடம் தான் எல்லாம் கிடைக்குங்கிற ஒரு மேம்போக்கான தனத்தினால உழைக்காம சோம்பலா ஆயிரு ஆயிடுறதுங்க.
ம். ம். ம்.
அப்போ சோம்பலாக யாராவது இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இது எதுவும் கிடைக்காது.
ம்.
அப்போ உழைக்க கற்றுக்கிடணும், சோம்பலாக இருக்காதீங்க. அதே போல தான் இந்த எட்டு ரெண்டாம் இடம் வந்து இந்த உழைப்பை காட்டிலும் இந்த குறுக்கு வழியில் எப்படி பெரிய ஆள் ஆகுறதுங்கிறத ஷார்ட் டைமில் திடீர்னு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாருங்க.
ம்.
அதை விட்டுட்டு நான் கொண்டு போய் கேம்லிங்கில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இங்கே ஒரு லட்சம் கொடுத்தா பத்து லட்சம் தரங்கிறாங்க, அதில் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஷார்ட் பீரியடில் வட்டி கொடுத்து பெரிய ஆள் ஆயிடுறேன் அப்படின்னு வேலையை விட்டுருவாங்க.
ம்.
ஒட்டு மொத்த சேமிப்பையும் தூக்கிட்டு போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
அடுத்த வருஷம் குரு சரியில்லாத இடத்துக்கு போவார், மொத்தத்தையும் முடிச்சு விட்டு அமைதியாக வந்து உட்காந்துருவாங்க. சரிங்களா?
ம்.
அந்த மாதிரி அன்வான்ட் இன்வெஸ்ட்மெண்ட், ரொம்ப பேராசைப்பட்டு தெரியாத விஷயங்களை அகலக்கால் வைக்கிறத தவிர்க்கணும், உழைக்கணும். இந்த மூணை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டா சூப்பர்.
கண்டிப்பா. நிச்சயமா. அடுத்து மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்கள்.
மிதுனத்தை பொறுத்த மட்டும் ஜென்ம ராசிக்குள்ளதாங்க இவர் வராருங்க. ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதி. எப்போவுமே ஒரு ராசியில குரு அமர்றதுங்கிறது ரெண்டு விஷயத்துக்கு நல்லது. என்னன்னா, எவ்வளோ பெரிய கோவக்காரனாக இருந்தாலும் அமைதியான ஆளாக்கிரும்.
ம்ஹும்.
ஒரு சூழ்நிலையை புரிஞ்சிக்காதவனை கூட புரிய வச்சிரும். அப்பா இவரெல்லாம் வந்து நான் முரட்டுத்தனமான ஆள் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இவ்வளோ சாஃப்டான அவர்கிட்ட பழகினதுக்கு அப்புறம் தான் தெரியுது அப்படின்னு நம்மளுடைய கேரக்டரையே சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு குருவுக்கு பலம் உண்டு. ஆனால் அதில் ஒரு நெகட்டிவிட்டி என்னன்னா, அவங்களுக்கு பேர் தான் இழிச்ச வாயங்க. சரிங்களா?
ம்ஹும்.
வர்றவும் போகிறவங்களாம் நம்மளை பயன்படுத்திக்கிடுவான்.
ம்.
இந்த வெள்ளந்தித்தனமாக மாறிடுவாங்க. அதாவது எவ்வளவுதான் உஷாரான ஆளாக இருந்தால் கூட ஜென்ம ராசியில் எப்பெல்லாம் குரு அமர்றாரோ பிறர் சொல்கிறதெல்லாம் நம்பிடுவாங்க, பிறரை நம்பி இறங்கிடுவாங்க, பிறருக்காக கை கொடுத்துருவாங்க. இப்போ பாருங்க, கடன் வாங்குறது நண்பராக இருப்பார், இவர் கையெழுத்து போட்டு மாட்டிக்கிடுவார். அந்த மாதிரியான சில சூழ்நிலை. அப்போது இந்த ஜென்ம ராசியில குரு இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றுக்கு ரெண்டு முறை முக்கியமான விஷயங்கள், சார் காலையில் பல்லு துலக்கலாமெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்கக்கூடாது. முக்கியமான விஷயம் ஏதாவது செய்கிறதா இருந்தால் உங்களுடைய நலம் விரும்பி அல்லது உங்களுக்கு சரியான வழிகாட்டக்கூடிய நபர்கள், இல்லை பெற்றவங்க, அப்பா அம்மா, பெரிய பெரியவங்க, இந்த மாதிரி ஒரு பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், இங்கே ஒரு தொழில் பண்ண போகிறேன், அவரு கூட சேர்ந்து இதை பண்ண அப்படின்னு ஒன்றுக்கு ரெண்டு முறை அவங்க கூட ஆலோசனை செஞ்சு, ஏன்னா நம்ம கண்ணை சில விஷயங்கள் மறைச்சிரும். ஆனால் அவங்க அதை சரின்னு சொல்கிறாங்கன்னா அப்போ அதை எடுத்துக்கிறது நல்லது. நம்மளா ஃபோனில் வந்து ஒரு ஆஃபர் வந்திருக்கும், டப்புன்னு இறங்கி கிளம்பிடக்கூடாது. சரிங்களா? அந்த திடீர் செயல்பாடுகளை தவிர்க்கணும்.
ம்.
யோசித்து செயல்பட்டாங்கன்னா ஓகே குட், சூப்பராக வந்துடுவாங்க.
ம். ம்.
சரி, இருந்தாலும் நம்ம இப்போ தான் சொன்னோம் பார்வை ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு முக்கியமான மூணு பாக்கியங்கள் சூப்பராக கிடைக்கும். ஒன்று குழந்தை பாக்கியம். ஜென்ம ராசியில் அமர்ந்து ஐந்தாம் வீட்டை வலுத்து பார்க்குறா அப்படிங்க, அவர் தான் கர்ம ஸ்தானாதிபதியும் கூட. முதல் அமைப்பு புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். ரெண்டாவது, நீண்ட நாள் திருமணம் தடைபட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு திருமண பாக்கியமும் கைகூடி வரும். அதனை அடுத்தது ஆப்வியஸாக வேலை கிடைச்சிரும். பத்துக்கு அதிபதி எப்போ ராசியை தொடுறாரோ வேலை கிடைக்கும். ஆனால் வேலையில தான் நம்மளை வச்சு புழிஞ்சிருவாங்க.
ம்.
சரிங்களா?
ம்.
அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அப்போ வேலை வாய்ப்புகள் அற்புதமாக கிடைக்கும். தொழில் நகர்வு பரவா சூப்பர்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல, ஓகே, முன்னத்துக்கு இது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு அழகான தொழில் நகர்வு கொடுக்கும். பூர்வீக சொத்துக்கள், அது சம்மந்தமாக ஏதாவது வழக்கு போய்கிட்டு இருக்கு, இல்லை பூர்வீக சொத்துக்கள் பார்ட்டிஷனுக்கு பிரிவினைக்கு வருது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பார்ட்டு கிடைச்சிரும். ஆனால் ஜென்ம ராசியில் குரு இருக்கிற இங்கே பாருங்க, எல்லா நல்லதுமே கிடைக்கும். ஆனால் எல்லாவற்றிலும் நம்ம மேலே ஒரு ஏமாற்றுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் நமக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதில் மட்டும் நம்ம கொஞ்சம் சூதானமாக தப்பிச்சுக்கிட்டோம்னா ஓகே, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும், ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்கும்.
ம்.
ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையுமே நன்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் தான் மிதுனத்துக்கு உண்டுங்க.
ம். ம்.
சரிங்களா?
நன்மைகள் இருக்கு, அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருந்துக்கணும். சில விஷயங்கள்.
கண்டிப்பாக கவனமாக இருக்கணும்.
ம்.
சரிங்களா? அந்த ஏமாற்றம் பெறாமல் இருந்தால் போதும், மனம் குழப்பம் அடையாமல் இருந்தால் போதும்.
ஓகே. ம்.
மனக்குழப்பத்தில் எந்த முடிவுமே எடுக்காதீங்க.
கண்டிப்பா.
அந்த முடிவெடுத்தீங்கன்னா தான் மிதுன ராசிக்காரங்க இந்த வருஷம் மாட்டிக்கிடுவீங்க குரு பெயர்ச்சியில்.
ம்.
அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும்.
ம். கண்டிப்பா. அடுத்து கடக ராசிக்காரர்களுக்கான குரு பயிற்சி பலன்கள்.
கடகத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, ஏற்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று வருடங்களாகவே ஒட்டுமொத்த ராசி பலன்களில் இந்த கடகம், சிம்மம், மகரம் இவங்க மேலே தான் ஒரு பார்வை உண்டு. ஏன்னா அதிகபட்ச பாதிப்புகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ராசி. இப்போது ஆப்வியஸாக அட்டமத்து சனி விலகுதுங்க.
ம்.
பதினொன்றில் இருந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு தான் வராருங்க. பன்னிரெண்டாம் வீடுங்கிறது அப்படி ஒன்றும் ஒரு ஆகச்சிறந்த இடம் கிடையாது. ஆனாலும் இருக்கிற இடத்த வச்சு நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும், அதுக்கு தான் நம்ம ப்ரிடிக்ஷன் தேவை. ஆகாதுன்னு சொல்கிறதுக்கு ஜோசியர் தேவையில்லை. இப்போது முக்கியமாக பன்னிரெண்டாம் இடத்துல குரு எப்பெல்லாம் வராரோ பரதேச வாசத்துக்கு அது சிறப்புன்னு சொல்லுவோம். பரதேச வாசம்னா தப்பான வார்த்தை இல்லை, வெளியூர் பயணங்கள், வெளியிடங்களில் போய் தங்குறது, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு, வெளியூர் வேலை வாய்ப்பு, அந்த மாதிரி முயற்சி.
வெளியூர்.
அதுக்கேற்ற மாதிரி அவர் ஒன்பதுக்கும் அதிபதி வேறு.
ம்.
சரிங்களா?
ம்.
இப்போ ஆல்ரெடி நான் வெளிநாட்டில் இருக்கேன்னா ஒன்பதாம் அதிபதி எப்போ பன்னெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்றாரு, அங்கே பிஆர் கிடைக்காம பெர்மனன்ட் விசா கிடைக்காம தத்தளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் இப்போ கன்ஃபார்ம் ஆயிரும்.
ம்.
இது ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு. எப்பெல்லாம் பன்னிரெண்டாம் இடத்தை குரு தொடர்பு கொள்றாரோ அது சுப விரயங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம்.
ஓ.
சரிங்களா? அப்போது சுப விரயங்கள் செய்கிறது. இப்போ வயதான கடகராசிக்காரங்களாக இருப்பாங்க, ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு இருக்கும். அவங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ண முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இல்லை பிள்ளைகளுக்கு சொத்து வாங்கி வச்சிடணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பிள்ளைகளுக்காக ஏதேனும் நன்மைகள் செய்யணும்னு முயற்சிக்கிறாங்கன்னா அந்த காலகட்டத்தில் சக்ஸஸ் ஆயிரும்.
ம்.
அதுக்கு இது ஒரு சிறப்பான அமைப்பு. அதே போல் பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் இல்லைன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த தாத்தா பாட்டி ஆகிறதுக்கான யோகத்தை இது ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இது ஒரு அற்புதமான அமைப்புங்க. அதனை அடுத்ததாக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நீண்ட நாளாக வீடு கட்ட முடியல, நீண்ட நாளாக சொத்து வாங்க முடியல, நானும் ஒரு வண்டி வாங்கினோம்னு நினச்சிக்கிட்டே இருக்கேங்க, இன்னைக்கு வரைக்கும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான் அப்படிங்கிறவங்களுக்கு கூட இப்போ இந்த வண்டி வாகன யோகம், சொத்து யோகம் அற்புதமாக கூடிரும்.
ம்.
சரிங்களா?
ம்.
இந்த எல்லாவற்றுக்குமே இது ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு. ஆரம்ப கல்வியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு, அதாவது பள்ளி படிப்பில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இது நாள் வரையில் இருந்த அந்த மந்தத்தன்மை குறைஞ்சு போயிடும்.
ஓ.
அப்போ பள்ளி படிப்பில், அதாவது ஹையர் எஜுகேஷன் கொஞ்சம் பார்த்துருக்கணும்.
ம்.
நான் சொல்கிறது பள்ளிக்கூட ஒரு டென்த்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிற ரேஞ்சில் பிள்ளைகளுக்கு இருந்த அந்த ஆர்வம் குறைவு இப்போ மிகுதி ஆயிரும். ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். ம்.
பன்னிரெண்டாம் இடத்துல எப்பெல்லாம் குரு பகவான் வர்றாரோ இந்த தான தர்மங்கள் நிறைய செய்கிறது. இது வரைக்கும் அவர் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டார். திடீர்னு கோயில் கட்டுறதுக்கு ஒரு பத்தாயிரம் தூக்கி டொனேஷனாக கொடுத்துருவார். இல்லை கோவில் வேலைக்காக நிறைய திருப்பணிகள் போய் செய்வார். அதன் மூலம் அவருக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். இந்த மாதிரியான முக்கிய விஷயங்கள்லாம் இதில் நல்லபடியாகவே கிடைக்கும்.
நிச்சயமா. இப்போ கடகராசிக்காரர்கள் எது எதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்?
எச்சரிக்கையாக இருக்கணும்னா பண விஷயத்துல தாங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல எப்போ குரு வராரோ, இப்போ நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, சுப விரயங்களுக்கான காலகட்டம்.
ஓ.
சுப விரயம் தான் ரைட்டுங்க. எங்கள் வீட்டில் கல்யாணம் நடக்க போகுது, அதனால எனக்கு வட்டி இல்லாமல் கடன் கொடுப்பீங்களா அப்படின்னு யாராவது கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்போது அது சுப விரயமானாலும் எந்த விரயமானாலும் நமக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. அந்த விரலுக்கு ஏற்ற வீக்கத்தோடு தான் கடன் வாங்கணும் அப்படிங்கிற. நான் வாங்கி என்னங்க, நிறைய பேர் கேட்பாங்க, நான் என்ன வாங்கி குடிச்சேனா, சூதாடனா, வீடு தானே கட்டினேன், வீடு தான் கட்டினீங்க, உங்களால் வட்டி முப்பதாயிரம் கட்ட முடியுமா, சம்பளம் எவ்வளோ, இருபத்தஞ்சாயிரம், அப்போ மீதி அஞ்சாயிரம் எப்படி கட்டுவீங்க அப்படிங்கிற மாதிரி போயிடக்கூடாது நிலைமை.
ம்.
ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, அவரே ஆறுக்கும் அதிபதி.
ம்.
அப்போ ஆறாம் அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்ளும்போது நம்ம பண்ணுறது தப்புனே தெரியாமல், அகலக்கால் வைக்கிறோம்னே தெரியாமல் கடனை வாங்கி கடனை வாங்கி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கடனை வாங்கி வீட்டை கட்டு, கடனை வாங்கி கல்யாணம் பண்ணு, கடனை வாங்கி ஃபங்க்ஷன் பண்ணு.
ம்
ஆனால் இந்த எப்படி சொல்லுதுங்க, இந்த வட்டி கட்ட முடியாமல் திணறும் போது தான் முதுகு தண்டில் ஒரு பயம் வரும், கொஞ்சம் அவசரப்பட்டுட்டுமோ அப்படிங்கிற மாதிரி.
ம்
அப்போ பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காதீங்க, அத்தியாவசியத்துக்கு மட்டும் செலவு பண்ணுங்க, ஆடம்பரத்தை குறைங்க அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அதே நேரத்தில் ஆறு பன்னிரெண்டாம் இடத்தை குரு தொடர்பு கொள்றதுனால அடிக்கடி கொஞ்சம் நோய் தொந்தரவுனால மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், மருத்துவம் பார்க்கணுமானா அது வந்ததுக்கு பிறகு, வர்றதுக்கு முன்னாடி உணவு பழக்க வழக்கங்களை சரிப்படுத்தி வச்சுக்கிடணும் அப்படிங்கிறது தான்.
ம்
ஏன்னா நூறு சதமானம் உணவு பழக்க வழக்கத்தை நம்ம சரி பண்ணிட்டோம்னாலே பெரும்பான்மையான நோய் தொந்தரவு வராமல் நம்ம தடுத்துக்கலாம்.
ம்
அப்போது மருத்துவத்தில் கவனமாக இருக்கணும், வீண் செலவுகளை தவிர்க்கணும், சும்மா சும்மா எடுத்ததுக்கெல்லாம் கடன் வாங்குறதை தவிர்த்துக்கணும். இந்த மூணு விஷயத்தை தவிர்த்துட்டாங்கனாலே சிறப்பு.
நிச்சயம். சிம்ம ராசிக்காரர்களுக்கான குரு பயிற்சி பலன்கள்.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு அப்படி எங்கேயாவது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் ஒரு சின்ன ஒளி இருக்கிற நம்பிக்கை இருக்கும் இல்லையா, அதுதான் இந்த குரு பெயர்ச்சி. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஜென்ம ராசிக்குள்ளே கேது வரப்போகிறார், ஏழாம் இடத்துல ராகு வரப்போகிறார், ஆல்ரெடி சனி பகவான் போயிட்டு துண்டை போட்டு இன்னொரு ரெண்டு நாளில் உட்கார போகிறார் எட்டாம் இடத்துல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்போசிட்டான ஒரு கிரக அமைப்பு. எதுவுமே சொல்கிற அளவுக்கு என்னங்க கட்டமே சரியில்லையா அப்படிங்கிற மாதிரி தான் சிம்மராசிக்காரங்க இருக்கீங்க. இருந்தாலும் நான் இருக்கேன் கவலைப்படாது அப்படின்னு ஒரு ஆள் நிற்கிறாருன்னா அது குரு பகவான் தான். ஏன்னா அவருக்கு எப்படி சனிக்கு பதினொன்றாம் இடம் ஸ்ட்ராங், அது போல் குரு குரு பகவானுக்கு இருக்கிறதுல பதினொன்றாம் இடம் தான் ஸ்ட்ராங். அந்த மாதிரி நான் பதினொன்றாம் வீட்டில் இப்போ உள்ள வராருங்க. சரி, இந்த சனி குரு பெயர்ச்சினால என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. ஏன் கிடைக்காது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதை கொடுத்தாலும் அனுபவிக்கிற அமைப்புகளில் அஷ்டம சனி ஜென்ம சனி நடக்கின்ற பொழுது பிற கோச்சாரம் பெருசாக வேலை செய்யாது. சரிங்களா?
ம்
இப்போ ஒரு உதாரணத்துக்கு பக்கத்துலேயே ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு நமக்கு பிடிச்ச உணவை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார். ஒரு கடுமையான மன அழுத்தத்தில் இருக்கவனுக்கு அந்த சாப்பாட்டு பற்றின எண்ணமே போகாது. இப்போ அப்படி தான் சிம்மராசிக்காரங்க இருப்பீங்க. அப்போ இந்த குரு என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதினொன்றாம் இடத்தில் வருகின்ற குரு பகவான் ரெண்டு விஷயத்தை பண்ணுவார். ஒன்று, உங்களுடைய பின்னடைவை தடுத்து நிறுத்துவார்.
ம்
அவருடைய பலம், அவருடைய ஒட்டுமொத்த சக்தி அஷ்டமத்து சனி மற்றும் ஏழாம் இடத்து ராகுவினுடைய தீமையை குறைக்கிறதுக்கே போயிடும்.
ம்
அவர் எங்க நன்மையை செய்கிறது, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. பொருளாதார ரீதியாக மட்டும் கொஞ்சம் கை தூக்கி விட்டுருவார். அப்போ இந்த குரு பெயர்ச்சியில் நடக்க வேண்டிய ஒரு முக்கியமான நல்ல விஷயம் என்னென்னா, முதல் அமைப்பு, நான் அப்பாவாகணும் அம்மாவாகணும்னு தவிச்சிக்கிட்டு இருக்கவங்க, நீண்ட நாளாக மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, குழந்தை இல்லாமல் அவங்களுக்கு குழந்தை கிடச்சிரும்.
ம்
இது ஒரு அற்புதமான அமைப்பு. ரெண்டாவது, இந்த லவ்லாம் இந்த ஆயிரத்தெட்டு பிரச்சனை ஓடிட்டு இருந்தாலும் சிலருக்கு இந்த லவ்லாம் செட் ஆகாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் காதல் செட் ஆயிரும். அதுக்கு இது ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த கேட்குற இடங்கள்லாம் கடன் கிடைக்கும்.
ம்
அது நான் ஒரு தொழில் பண்ண போகிறேன், இல்லை ஒரு முக்கியமான விஷயத்துக்கு கடன் வாங்க போகிறேன், ஆனால் உண்மையிலேயே அத்தியாவசிய கடனாக இருக்கும். அந்த கடன் வந்து லாஸ்ட் மினிட்ல கிடச்சிரும்.
ஓ
அந்த மாதிரி இந்த கடன் தொந்தரவுகள் கழுத்தை நெரிக்குங்க.
ம்
கடங்காரன் வந்து வீட்டு வாசல்ல நின்று கத்திக்கிட்டு இருப்பான்.
ம்
அவன் கத்துற அன்னைக்கு அவனுக்கு அட்லீஸ்ட் வட்டி காசு கொடுத்து அனுப்புவாது நமக்கு ஒரு காசு கிடைச்சிரும். இந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கிற குரு வந்து கடனை அடைக்க மாட்டார்.
ம்
இன்னைக்கு அவன் உன் கழுத்தை பிடிக்காம வட்டி காசு கொடுக்கறதுக்கு வழி பண்ணுவார். சரிங்களா?
ம் ம்
தற்சமய தற்காப்பை அவர் ஏற்படுத்தி கொடுத்துருவார். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு.
ம்
இத்தனை அரசல் புரசல் பிரச்சனை போய்கிட்டு இருந்தாலும் வேலையை கொடுத்துருவார்.
ம்
பதினொன்றாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் அது நல்ல வேலையாக இருக்கலாம், நமக்கு பிடிக்காத வேலையாக இருக்கலாம், ஆனால் கையில் ஏதேனும் வருமானத்தை பாக்கெட்டில் வச்சுக்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்குற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆப்வியஸாக திருமண அமைப்புகளும் கைகூடி வந்துடும். சரிங்களா? ஏன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் பல பிரச்சனைகள் வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த முன்னின்னு குரு பகவான் அதை பண்ணி வச்சிருவார். அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். நோய் இருக்கும், பொருளாதார நெருக்கடி இருக்கும், கடன் இருக்கும், எல்லாமே இருக்கும். பதினொன்றில் இருக்கிற குருனால எவ்ரி திங் is கட்டுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொடெக்ஷனை கையில் வச்சிருவாருங்க குரு.
ம். கண்டிப்பா.
அந்த விதத்தில் குரு பகவானோட பயிற்சி மற்ற ராசிக்காரங்களுக்கு நல்லதோ இல்லையோ, இவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது. சரிங்களா?
ம். சிம்மராசிக்காரர்கள் எதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
ஓவராலாக சொல்லணும்னு வச்சுங்கன்னா, பதினொன்றாம் இடத்துல குரு வர்றதுனாலன்னு கிடையாது, எட்டாம் இடத்துல இருக்கிற சனியினாலையும் ஏழாம் இடத்துல இருக்கிற ராகுனாலையும் ஓவராலாக எதுலேயுமே அகலக்கால் வைக்காதீங்க.
ம்.
கடனை வாங்குங்க, லிமிட்டுக்குள்ளே வாங்குங்க. ஹெல்த் தொந்தரவு இருக்குன்னா நீங்களா அந்த கிராமங்கள்லாம் போனீங்கன்னு வச்சுங்களேன், கடையிலேயே மாத்திரை வாங்கி போகிற ஒரு பழக்கம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
ரெண்டு ரூபா மாத்திரை வாங்கி போடு, அதுவும் கேட்கலாம் அஞ்சு ரூபாய்க்கு ஸ்ட்ராங்காக ஒரு மாத்திரை இருக்குது, அதை வாங்கி போட்டு இவங்களா டாக்டர் மாதிரி ஒரு மெடிசன் எடுத்துருவாங்க. அதில் தான் போயிட்டு அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, நோய் தொந்தரவு இருந்தால் மருத்துவர் ஆலோசனை பெற்று நீங்கள் எதை வேணால் வாங்கிங்க.
மருத்துவர் அணுகணும்.
அட்லீஸ்ட் மெடிக்கல்லையாவது போய் கேளுங்க, அவராவது ஏதாவது படிச்சிருப்பார். இவங்களா இவங்க ஏதோ ஒன்று வாங்கிடுவாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு எதுவும் பெருசாக அகலக்கால் வைக்கக்கூடாது.
ம்.
தொழில் பண்ணுறவங்க பெரும் முதலீடுகள் இல்லாமல் தொழிலை நகர்த்துறதுக்கு அட் மினிமம் என்ன போட்டால் போதுமோ, இப்போ நூறுரூவாயும் போடலாம், முப்பது ரூபா போட்டால் அந்த தொழிலை ரன் பண்ணலான்னு ஒரு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
அந்த முப்பது ரூபாவை மட்டும்தான் முதலீடாக போடணுமே தவிர நூறுரூவா இப்போ போடக்கூடாது.
ம்.
ஏன்னா பெரும் பொருளாதார வளர்ச்சிக்கான அமைப்பு இல்லை.
ம்.
அப்போ அது இல்லாத போது, ரிசல்ட் இல்லாத போது நான் ப்ராசஸ் சூப்பராக பண்ணுறேங்கிறது பெருமை கிடையாது.
ம்.
சரிங்களா? அதை நம்ம பார்த்துக்கிட்டு மனசில் வச்சுக்கிட்டு பெரிதாக பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காமல் இருந்துக்கணும். எல்லாவற்றை விட முதன்மையானது கணவன் மனைவி வாழ்க்கை.
ம்.
அதில் தான் இந்த சிம்மராசிக்காரங்க அடுத்த ஒரு ஒன்று ரெண்டு வருடங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறது. ஒன்று ஹெல்த்து, இன்னொன்று குடும்ப வாழ்க்கை, இன்னொன்று பொருளாதாரம். இது மூணில், ஆனால் இது மூணு தான் முக்கியாச்சே. இந்த மூணுலையுமே கவனமாக இருக்கணும்.
ம். கண்டிப்பா.
சரிங்களா?
ம். கன்னிராசிக்காரர்களுக்கான குரு பயிற்சி பலன்கள்.
கன்னிராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு வர்ற அப்படிங்க. நம்ம பழமொழியெல்லாம் ஆல்ரெடி பக்காவாக படிச்சு வச்சிருப்போம். பத்தில் குரு வந்தால் பதவிக்கு இடர் அப்படிலாம். இதெல்லாம் வந்து பேசுறதுக்கு நல்லா இருக்கலாம், ஆனால் அப்படிலாம் கிடையாதுங்க. பத்தாம் இடத்துல இப்போ நான் சொன்னேன் இல்லையா ஆரம்பத்தில், குரு எந்த வீட்டில் அமர்றாரோ அந்த வீடு சார்ந்து ஒரு அழுத்தத்தை கொடுப்பார், பார்க்கிற வீட்டை வளர்த்து விடுவார்னு. அதன் அடிப்படையில் பத்தாம் வீட்டில் இருக்கும்போது வேலையெல்லாம் போகாது. நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா பத்தில் குரு வந்தால் வேலை போயிரும்னு. நம்ம தசாபுக்தி சரியில்லைன்னா தான் வேலை போகும். அப்போ பத்தாம் இடத்துல வர குரு என்ன பண்ணுவார்னா பதவியில் கொஞ்சம் பிரச்சனையை தருவார், ப்ரெஷர் பண்ணுவார், அவ்வளோதான். யாரும் பயப்பட வேண்டாங்கிறதுக்காக ஒரு முன்னுரையில் இதை சொல்லிட்டேன்.
ம்.
சரிங்களா?
ம்.
சரி, இப்போ எங்கெல்லாம் நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சியில் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும்.
ம்.
இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண அமைப்பு கைகூடி வந்துடும். ஆல்ரெடி கல்யாணம்லாம் ஆயிடுச்சிங்க, அதில் ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்குங்க. அது எப்போ டிவோர்ஸ் ஆகுமா ஆகாதான்னு சிலர்லாம் கேள்வியாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அதில் டிவோர்ஸ் கிடைச்சி அடுத்த திருமணத்தை நோக்கி நகர்ந்துருவாங்க, மறு திருமணம் அந்த மாதிரியான ஒரு அமைப்புக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டம். நீங்கள் என்ன பண்ணாலும் கையில் ஒரு வருமான ஓட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஏன்னா நாலுக்கு அதிபதி பத்தில் அமர்ந்து ரெண்டை பார்க்கிறார்.
ம்.
இது ஒரு அற்புதமான காம்பினேஷன். நாலு பத்து ரெண்டு காம்பினேஷனுங்கிறது கையில் ஒரு வருமான ஓட்டத்தை சிறப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
ம்.
அந்த விதத்தில் இது ஒரு நல்ல குட் பீரியட் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம்.
அதனை அடுத்த முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கடன் தொந்தரவுகளை கட்டுப்படுத்துவார். இதுதான் இந்த குரு பெயர்ச்சியினுடைய ஒரு அதிசிறப்பான ஒரு அமைப்பு.
ம்.
ஆற குரு பார்த்து பேங்க் லோன் சப்ளை பண்ணவங்களுக்கு பேங்க் லோனை கொடுப்பார். வட்டிக்காக கடன் வெளியில கந்து வட்டிக்கு வாங்கி இருக்கிறவங்களோட கடனை குறைப்பார். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த காலகட்டத்தில் பேங்க் லோன் கிடைக்கும். அது ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு காலகட்டம். இந்த பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகளுக்கு கல்வியில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. லாஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷமாகவே பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்களோட அமர்வுனால கன்னிராசிக்காரங்க ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் சிவியராக பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இப்போ நாலாம் இடத்தை சுகஸ்தானத்தை குரு பார்க்கறதுனாலையும் ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் அந்த சரியான மருத்துவம் கிடைச்சி இப்போ அந்த ஆரோக்கியம் மேம்பட்டு வந்துருங்க.
ம். ம்.
இது ஒரு சிறப்பு.
ம்.
அதே போல் ஒர்க்கில் இது வரைக்கும் இருந்த ப்ரெஷர் இப்போ அதிகமாயிரும்.
ம்.
சரிங்களா? ஆனாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி சம்பளம் இன்க்ரிமெண்ட்டும் அதிகமாயிரும். அதாவது இந்தாங்க ஒர்க் லோடு அதிகமாக வச்சுட்டு ரெண்டாயிரம் இன்க்ரிமெண்ட் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒர்க் லோடு இருக்குது, ஆனால் அந்த ரெண்டாவதாக கொடுக்குற ஸ்வீட்னால கொஞ்சம் சிறப்பாயிரும். ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஓவராலாக குரு பெயர்ச்சி நல்லா தான் இருக்குங்க.
ம்.
சரிங்களா?
கண்டிப்பா. கன்னிராசிக்காரங்க எதுலலாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் சார்?
ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒர்க்கில் ப்ரெஷர் இருக்கும்.
ம்.
ஒர்க்குன்னு இல்லை, நம்ம எந்த செயலை செய்கின்றோமோ அந்த செயலோட ப்ராசஸில் எப்போவுமே ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருப்பார்.
ம்.
அதில் கவனமாக இருந்துக்க வேண்டியது அவசியம்.
ம்.
அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டு தொழிலுக்கு மாறுறேன், இல்லை இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு ஜம்ப் பண்ணுறேன், அந்த உத்தியோக மாற்றங்களை நீங்களாக இனிஷியேட் பண்ணக்கூடாது.
ம். ம்.
ஆல்ரெடி அங்கே கம்பெனியில் சொல்லியிருக்காங்க, அவங்க மாற்றுறாங்க அப்படின்னா மட்டும் மாறிக்கிறது நல்லது.
ம்.
நீங்களாக போயிட்டு ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு நகர்றது நல்லதில்லை, அது வேண்டாம். அதே போல் பேங்க் லோனுங்கிறது அத்தியாவசிய தேவைக்கு மட்டும் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பு. மற்றபடி பெரிதாக ஒன்றும் கவலை கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான இடங்கள்னு எதுவும் கிடையாது.
நிச்சயம்.
சரிங்களா?
துலாம் ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்.
துலாத்தை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, நான் ஏற்கனவே ரிஷபத்துக்கு சொன்ன மாதிரி அடுத்த கொண்டாட்டத்துக்குரிய உண்மையிலேயே அவங்கள விட இவங்களுக்கு தான் கொண்டாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசிக்காரங்க.
Thiruvarul டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.